நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி இதோட உன்னோட ஆட்டம் முடிஞ்சாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். என்னடா சொல்கிறேன், ராஜேஸ்வரி ஆட்டம் எப்படா முடியும்? நம்ம மல்லி தான் வீட்டை விட்டே போயிட்டாங்க, இப்போ ராஜேஸ்வரி தானே அங்கே கிங் ஆஃப் the உமனாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். இருக்காங்க, இருந்தாங்க. ஆனால் இப்போது அந்த நர்ஸு மூலயமா எல்லாமே தலைகீழாக மாறுச்சு. நம்ம விஜய் சும்மா இருப்பாரா? இப்போ வந்து மல்லி கம்பல்சரி இங்கே வேணும். இந்த சமயத்தில் இது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் விசாரிக்கணும். இதுக்கு முன்னாடியே அந்த கோவில் விஷயத்திலே நம்ம விசாரிக்க மாட்டோம். இந்த டைமும் அதே மாதிரி தான் நம்ம மல்லி அனுப்பிச்சு விட்டோம். இதை நம்ம விசாரிக்காம விடக்கூடாதுன்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அப்படியே சும்மா ரணகலமாக விசாரிக்கிறாங்க. அந்த டாக்டர் வந்து டெய்லியாக வந்து தான் அப்படி இப்படின்னு பொய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நர்ஸ் வந்து, சார் நான் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா இங்கேயே சொல்லு. இல்லை சிசிடிவியில் எங்கள் மேடம் பார்த்துன்னு இருப்பாங்க, நீங்கள் அப்படியே பார்க்குக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிம்மா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குக்கு போகிறாங்க. சிசிடிவி கேமரா எட்டுன்னு போகிறாங்க. ராஜேஸ்வரி ரஞ்சிதம் வந்தது எல்லாமே அதில் பதிவாயிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாப்பா என்ன சொல்கிறாங்க நர்ஸ் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்க, உங்கள் பொண்டாட்டி வந்து எந்த ஒரு தப்பும் செய்யலை, அவங்க நல்லவங்க, அவங்கள வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் எங்கள் மேடத்துக்கு வந்து 6 லட்சம் காசு கொடுத்தாங்க. காசு கொடுத்து இந்த மாதிரி தான் அவங்க ரிப்போர்ட் தர சொன்னாங்க, அதனால தான் அவங்க தந்திருக்காங்க. இது தெரியாமல் நீங்களும் இதனால் கோவப்பட்டு துரத்திட்டு போகிறீங்க. மல்லி ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் கேட்டது ஷாக் ஆயிடுறாரு நம்ம விஜய். ஒரு பக்கம் திரும்ப அவசரப்பட்டோம்லே, திரும்ப அவசரப்பட்டோம்லே, நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணுறதெல்லாம் தப்பாகவே இருக்குடா, என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறேன். நம்ம மல்லி மேலே என்னைக்கு இருந்தால் தப்பு வந்தாலும் அவங்க என்றைக்குமே ரைட்டு தாங்க. அவங்கள பற்றி தப்பாக சொல்கிறதுக்கு யாருக்கும் எந்த ரைட்ஸும் இல்லை. ஆனால் இதை புரிஞ்சுக்காத நம்ம விஜய் முட்டாளாட்டம் முட்டாள்தனமாக திருப்பி எடுத்துட்டாரு. இப்போ மல்லியை எங்கன்னு போய் தேட போகிறாருன்னு சொல்லிட்டு மறுபக்கம் ஒரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி அம்மா ஒன்றா இருக்காங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு வேற ஒரு பக்கம் எல்லாரும் வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ண போகிறாங்க, என்னத்த பண்ண சொல்ல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம மல்லி சீரியல் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம மல்லி வீட்டுக்கு திரும்ப வருவாங்களா, அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிக்குவாங்களா, நம்ம விஜய் கண்டுபிடிச்சிருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குங்க. வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அந்த வட்டத்தில் இங்கேயும் இருக்கலாம் இங்கே இருக்கலாம், எங்கே எந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனால் ஜெயிக்கிறவங்க ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது போல தாங்க இப்பயும் நடந்துன்னு இருக்குது. சரி பார்த்துப்போம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு எவ்வளவோ இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம சந்திரகாந்தா மேடம் இருக்காங்களா, அவங்கள வந்து அணுகிறாரு நம்ம விஜய். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மேடம் இந்த மாதிரி வீட்டில் நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும், நீங்கள் வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு வந்து ராஜேஸ்வரியை மட்டும் ரஞ்சிதை இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி நீங்கள் ஜெயிலில் வச்சு கொஞ்ச நாளைக்கு ஊமை குத்து குத்தணும், அப்போ தான் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன விஜய் சொல்கிறீங்க, உங்கள் அக்காவை அரெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா? எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்பாவி அந்த மல்லி எந்த ஒரு தப்புமே செய்யலை. அப்படிப்பட்ட மல்லி மேலே ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பழியை உருவாக்குறது இவங்க தான் சொல்லிட்டு தெரிஞ்சுக்காம நான் முட்டாள்தனமாக எப்போ பார்த்தாலும் மல்லி ஒரு பக்கம் திட்டினே இருந்தேன், மல்லி மேலே ஆக்ரோஷப்பட்டுனே இருந்தேன். இப்போ தான் அது உண்மை எல்லாமே எனக்கு புரிஞ்சுச்சு. மல்லி எந்த ஒரு தப்பும் செய்யலை, மல்லி ரொம்ப நல்லவ அப்படின்ற விஷயமெல்லாம் எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. அப்படிப்பட்ட மல்லிக்கு நான் எதனா ஒன்று செய்யணும்னா ஃபஸ்ட்டு இவங்களை ஜெயிலில் தள்ளணும், அதுதான் சிறந்த ஒரு வழி. மல்லி திரும்ப வீட்டுக்கு வரும்போது இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அப்போ தான் அந்த வீடே ஒரு பக்கம் சந்தோஷமாக அப்படியே சும்மா கோடாகலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன நல்லா பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே, கடவுளே ஏண்டா இந்த சோதனை, ஏண்டா இந்த வேதனை, நம்மளை சுற்றி சுற்றி இந்த வீட்டில் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில் உட்காந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைவி போய் வீட்டுக்கு வராங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட பெரியம்மா தாங்க. அவங்க எதுக்காக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த பாரு விஜய், நீ தப்பு பண்ணிட்ட, மல்லியை வீட்டை விட்டு அனுப்பிச்சக்கூடாது, மல்லி எவ்வளோ நல்லவ தெரியுமா, அவள் சொக்க தங்கம், அந்த ராஜேஸ்வரி ரொம்ப கெட்டவ, இதை உங்ககிட்ட நான் ஃபஸ்ட்டே சொல்லாமல் இருந்தேன், சரி அவளை பற்றி சொல்லி உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். இப்போ எல்லா உண்மைத்தையும் சொல்லி தான் ஆகணும். அவள் இதுக்கு முன்னாடியே உன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித்துக்கு உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு நிறைய சதி திட்டங்கள்லாம் செஞ்சுன்னு இருந்தா, இது எதுவுமே நான் உங்ககிட்ட சொல்லலை, அப்பயே சொல்லியிருந்தா நீ உங்கள் அக்கா வெறுத்துட்டு இருப்ப, அதனால தான் நான் சொல்லலை, இப்போ எல்லா உண்மையும் சொல்கிறேன், இப்போயாவது மல்லி கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.